நான் மிளகு விரதம் இருக்கேன், ஆனால் வேலைக்கு போயிட்டுருக்கேன், என்னுடைய விரதத்தை நான் சாயந்தரம் முடிச்சுக்கலாமா, சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நான் முதல்ல மிளகு விரதம்னா என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். மிளகு விரதம் இருக்கேன் அப்படின்னும் போது என்ன அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாளும் நான் மிளகு மிளகு விரதம் இருக்க சொல்லவே இல்லை. நான் சொன்னது நாற்பத்தெட்டு நாள் விரதம் எடுத்துக்கங்க ஒரு மண்டலம் சொல்லிட்டு. நம்ம அந்த ஆறு நாள் இல்லை ஏழு நாள், அதாவது மகா kandha sashti ஆரம்பிக்கக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி தீபாவளி முடிஞ்சு மறுநாள் பிரதமையிலேருந்து நமக்கு ஆரம்பித்து மகா சூரசம்ஹாரத்தோடு நமக்கு ஆறு நாள் முடியும். நம்ம திருக்கல்யாணத்தோடு சேர்க்கும்போது ஏழு நாள். நீங்கள் அந்த பிரதமையிலிருந்து தான் மிளகு விரதத்தை எடுக்கணும்.
ம்
நீங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாள் மிளகு விரதத்தை எடுத்தீங்க அப்படின்னா எப்படி உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சாப்பாடு சாப்பிடாம வெறும் நாற்பத்தெட்டு ஒரு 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 நாள் ஒரு ஒரு மிளகு எடுக்கும்போது நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு மிளகு எடுக்கும்போது நம்ம பாடியில் எந்த சத்தும் இருக்காது. அப்போ நீங்கள் உங்களால் முழுமையாக அந்த விரதத்தை முடிக்க முடியாது.
ம்
முதல்ல மிளகு விரதம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆறுலேருந்து ஏழு நாள் இருக்கக்கூடிய விரதம் பேர் தான் மிளகு விரதம். அது கடுமையான விரதத்தை இருங்க. நீங்கள் இப்போ இருக்கக்கூடியதெல்லாம் நான்வெஜ் சாப்பிடாம உங்களுக்குள்ள ஒரு கண்ட்ரோல், எங்கேயும் வெளி ஃபுட்டு சாப்பிடாம ஒரு கல்யாணம் அந்த மாதிரிலாம் சில ரெஸ்ட்ரிக்ஷன் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க.
ம்
அதுக்கப்புறம் வீட்லேயுமே சுத்தபத்தமாக இருங்க. இதெல்லாம் சொல்கிறது தான் அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க சொல்கிறது. அதே மாதிரி நாற்பத்தெட்டு நாளும் காலையில் முருகரை நினச்சி உங்களால் சொல்ல முடிஞ்சு துதி சொல்லுங்கள். என்ன முடியுமோ சொல்லுங்கள். எதுவுமே முடியலைனாலும் நீங்கள் பஸ்ஸில் போகும்போதோ டூ வீலரில் போகும்போதோ இல்லை ட்ராவல் பண்ணும்போதும் ஓம் சரவண பவா ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு அவருடைய மனசில் நினச்சிக்கிட்டாலே போதும். பட் உங்களோட விரதத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த சூர சம்ஹாரத்தில் மீன்ஸ் மகாகந்த சஷ்டி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா பிரதமை, அதுலேருந்து மிளகு விரதம் இருக்க சொல்கிறேன் நான்.
ம்.